வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. காற்று சுழற்சியானது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் குமரிக்கடலுக்கு தெற்கு புறம், அதாவது மாலத்தீவு மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலை கொண்டிருக்கக்கூடிய அதாவது மாலத்தீவிற்கு கிழக்கே, இலங்கைக்கு தெற்கே, குமரிக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை ஈர்த்தும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை கொண்டு வந்து குவித்தும் டெல்டா மாவட்டங்கள் முதல் தென் மாவட்டங்கள் வரைக்கும் கோடையில் ஒரு மழைக்காலம் போல் கொட்டி வருகிறது. இன்னும் தென் மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல பெய்யாமல் இருந்தாலும் ஒதுக்கி இருந்தாலும் இனிமேல் தான் தொடங்கி பொழியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாக தூறல் சாரலாக இருந்த நிலையில நேற்று முன்தினம் இரவு தொடங்கிய மழை நேற்று, அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர்ச்சியாக விட்டு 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 இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் அளவில் கூட சில இடங்கள்ல மழை பொழிவும் அறுவடையை பாதித்து விட்டது என்று கூறும் அளவிற்கு மழை காலம் போல், ஐப்பசி கார்த்திகை போல் அடைமழையாக கூட சில இடங்கள்ல பொழிந்தது. நேற்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் தலைநகர் பொழிந்தது போல இப்பொழுது வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளிலையும் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளிலையும் நல்ல மழை பொழிந்து வருகிறது இந்த அதிகாலை நேரத்தில். குறிப்பாக வேதாரண்யம் ஒன்றியம் தெற்கு கடலோர பகுதிகளில் தகட்டூர், வாய்மேடு, ஆயக்காரன்புலம் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை. வாய்மேடு மற்றும் அண்ணாப்பேட்டை, துளசியாப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கெல்லாமே, இடும்பவனம், கற்பகநாதர்குளம், தொண்டியக்காடு போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் தானியங்கள் விழுந்து சற்று சேதமடைந்திருக்கிறது. விதைக்கப்பட்டிருந்த நெல் தானியங்களும் பாதிப்படைந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கிறது மழை. இன்றைய மழைப்பொழிவு கடலூர், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி வரைக்கும் எட்டி பிடிக்கும் என்று அறிவித்தபடி இன்றைய அதாவது நேற்று நள்ளிரவுக்கு பிறகு இன்று அதிகாலை கடலூர் மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடித்து விட்டது. தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் கடலூர் மாவட்ட எல்லை ஓரத்தில் மழை பொழிந்து வருகிறது. இந்த மழை புதுச்சேரிக்கு தெற்கே, விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு தெற்கே, சேலம் சேலம் மாவட்டத்திற்கு தெற்கே, திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டமும் அதன் மாவட்டங்களுக்கு தெற்கேயும், ஈரோடு நீலகிரி உட்பட இது எல்லைக்கோடு. இந்த எல்லைக்கோடு என்பது குறைவாக இருக்கும். இந்த எல்லைக்கோட்டிலிருந்து தெற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டின் டெல்டா கடலோரம், தென்கடலோரம் கனமழை பொழிவும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிக கனமழை பொழிவும் பொழியும் என்று அறிவித்த நிலையில நேற்றைக்கே திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம், சிவகங்கை மாவட்டமெல்லாம் நல்ல மழை. சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அறிக்கை மழை விவரம் கிடைத்ததும் பொழுது விடிந்ததும் உங்களுக்கு தெளிவாக அறிவிக்கிறேன். ஆக மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் வடகடலோரம் இன்றைக்கு தூறல் சாரல் கொடுக்கலாம். மதியம் மாலையில காலை, அதாவது இன்றைக்கு ஒரு காலை பத்து மணிக்கு மேல் மதிய மாலையில கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் தூறல் சாரல் கொடுக்கலாம். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மிரட்டும் வானிலை கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் இருந்து தூறல் சாரல் வானிலையை கொடுக்கும். அறிவிக்கப்பட்ட அந்த எல்லை கோடாகிய விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் கடலூர் மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டமும் இந்த மாவட்டத்திற்கு தெற்கேயும் தான் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தெற்கே போக போக, அதாவது நீலகிரியை விட கோயம்புத்தூருக்கு வாய்ப்பு கூடுதல், கோயம்புத்தூரை விட திருப்பூர், கோயம்புத்தூர் தெற்குக்கு வாய்ப்பு கூடுதல், கோயம்புத்தூர் தெற்கு போலவே திருப்பூர் தெற்கும், இப்படியே திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி என்று நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கு அதிகாலை நேரத்தில் நான்கு மணி அளவிலிருந்தே திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி, திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி மற்றும் திருப்பூர் உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டாரம், ஆறுவேலூர், முக்கோணம் மற்றும் பூலான்கிணறு போன்ற பகுதிகளில் எல்லாமே தூறல் மழைப்பொழிவு, சாரல் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அறிவித்தது போலவே மழை முன்னேறி கொடுத்து வருகிற நிலையில தென் மாவட்டங்களுக்கு இனிமேல் தான் தீவிரமடையும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வரை இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி வரை இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மூன்றாம் தேதி வரை மிரட்டும் வானிலையும் இதமான வெப்பநிலையும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே மழையும் கனமழையும், மிதமானது முதல் சற்று கனமழையும், தென் மாவட்டங்களுக்கு பரவலான கனமழை பொழிவும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே டெல்டா மழை இன்றும் தீவிரம் தொடரும். நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கை விட தெற்கு கூடுதலாக இருக்கும் வேதாரண்யம், தலைஞாயிறு ஒன்றியம். அதை விட புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி பகுதிக்கும், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு பகலில் காத்திருக்கிறது.
தஞ்சாவூர் மாவட்டத்தை விட புதுக்கோட்டை, புதுக்கோட்டை விட ராமநாதபுரத்துக்கு கூடுதல் மழையும், ராமநாதபுரம் சிவகங்கையை விட தூத்துக்குடிக்கு இன்றைக்கு கனமழை காத்திருக்கிறது. இதுவரைக்கும் மழை பெய்யவில்லை, ஒதுக்கி இருக்கிறது என்று மழை தூத்துக்குடிக்குத்தான் நிறைய எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இன்று வரைக்கும் தூத்துக்குடிக்கு சில இடங்களில் பெய்யவில்லை என்று மனவேதனையில் இருப்பீர்கள் மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அறிவிப்பு, காற்று செட்டிங் தற்பொழுது டெல்டாவிற்கும் இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி மாலத்தீவு லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகரும் போது தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் காற்று குவிதல் இருக்கும். குறிப்பாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளிலே காற்று குவிதல் ஏற்பட்டு கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்க இருக்கிறது. மதுரை, விருதுநகர், தென்காசி, தேனி, சிவகங்கை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே, அதே போல புதுக்கோட்டை, புதுக்கோட்டை விட சிவகங்கை, ராமநாதபுரம், ராமநாதபுரத்தில் தூத்துக்குடி, தூத்துக்குடியை விட திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டத்திலையும் நாலுமுக்கு, ஊத்து மற்றும் ராதாபுரம் பகுதி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது சின்னமுட்டம் பகுதி, நாகர்கோவில், சுசீந்திரம் மற்றும் வடசேரி மற்றும் கன்னியாகுமரி போன்ற பகுதிகளுக்கும் தக்கலை போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது வரக்கூடிய மூன்று நாட்கள். ஆகவே மழை பொழிவு மார்ச் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வரை தென் மாவட்டங்களுக்கும், மார்ச் இரண்டாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கோயம்புத்தூர் வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அனைவருக்கும் மழை பொழியும் என்று முழுமையாக மனதில் நம்பிக்கை கொண்டிருக்க கூடாது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். உங்களுக்கு பொழியலாம், ஒதுக்கலாம் என்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். இது கோடை மழை. கோடையில் வரக்கூடிய காற்று சுழற்சி மழை. காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டில் பயணிக்கிறது. அது கிழக்கு காற்றை ஏற்றுகிறது. நேரடியாக இது நம் ஊடாக கடந்து போகவில்லை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு இரண்டாம் தேதி வரையும், தென்கோடிக்கு மூன்றாம் தேதி வரையும் மழை இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாம் தேதிக்கு பிறகு நான்கிலிருந்து பத்தாம் தேதி வரை இடைவெளி கொடுக்க இருக்கிறது. வெயில் அதிகரிக்க இருக்கிறது. உச்சபட்ச வெயில் ஆறாம் தேதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வெயில் படிப்படியாக அதிகரிக்கும். அடுத்த காற்று சுழற்சி பதினோராம் தேதி பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நெருங்கி வர இருக்கிறது. ஆக பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலில் உறுதியாக மழைப்பொழிவு தெரிகிறது. ஆறாம் தேதி உச்சபட்ச வெயிலை எட்டி பிறகு படிப்படியாக குறைய தொடங்கி பதினோராம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு மழை வானிலை, குறைந்த வெப்ப வெப்பநிலை குறைவு, இதமான வெப்பநிலை எல்லாம் மாறி அமையும். இப்படி மார்ச் மாதத்தில் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் காத்திருக்கிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை, வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.